Hi friends, welcome to Anju foods and vlog. இன்றைக்கி நம்மளோட சேனலில் fillet fish மீன் குழம்பு வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் பிடிக்காதவங்க கூட, அதாவது முள் இருக்குன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களும் சரி, குழந்தைங்களுக்கும் இந்த fillet ஃபிஷ்ஷில் மீன் குழம்பு பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் ஒரு துண்டு கூட முள்ளே இருக்காது. இந்த மீன் பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மீன் குழம்பு வச்சு அடுத்த நாள் சாப்பிட்டா தான் மீனில் நல்லா ஊறி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த fillet fish பொறுத்த வரைக்கும் அப்போவே நல்லா அந்த ஜூஸினஸை அப்சர்வ் பண்ணி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த மீன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான பீஸ் அளவுக்கு கட் பண்ணிட்டேன். மஞ்சள் தண்ணியில் கொஞ்சமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி நல்லா கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா ஒரு மண் சட்டியில் ஒரு மூணு ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு, சீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசாக பூண்டு சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும் போது ஃப்ளேவர் இன்னும் நல்லாவே இருக்கும், உங்களுக்கு திக்னஸும் கிடைக்கும். நான் இன்றைக்கி மசாலான்னு வந்து அதிகமாக எதுவுமே சேர்த்துக்க போகிறதில்ல. சிம்பிளாக வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், அவ்வளோதான். இந்த மசாலா வந்து வெங்காயம் தக்காளி கூடவே சேர்த்து நீங்கள் வதக்கும் போது குழம்புல வந்து நீங்கள் எண்ணெய் கம்மியாக சேர்த்துருந்தாலும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு குழம்போட ஸ்ட்ரக்சரும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் மீன் குழம்பு கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்கணுன்ற அவசியம் தேவைப்படாது. நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். ரீசெண்ட் டேஸாக வந்து டாக்டர்ஸ் எல்லாம் சஜஸ்ட் பண்ணுறது ஃபிஷ்ஷாக இருந்தாலும் மட்டன், சிக்கன் எல்லாமே நல்லா குக் ஆனதுக்கப்புறமா தான் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. நிறைய பேர் மீன் குழம்புல மீன் ரொம்ப நேரம் குக் ஆச்சுன்னா உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி கிடையாது. ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் டென் மினிட்ஸ் குக் பண்ணாலுமே உடையாமல் இருக்கும். ஸோ நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் அது உங்களுக்கு ஹைஜீனிக் அண்ட் ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மீனெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மீன் போட்டது ஒரு டென் மினிட்ஸ்லேயே குக் ஆகி மேலே வந்துடும். இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பால், அதாவது நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு எடுப்போலேயே நல்லா திக்காக இருக்க தேங்காய் பால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் வேணாம் அப்படின்றவங்க கூட அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் தேங்காய் பால் சேர்த்தா இந்த மீனுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலைகளை தூவி எடுத்திங்கன்னா சூப்பராக வில்லேஜ் ஸ்டைலில் fillet fish மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்தது ஒரு சிம்பிளான சூப்பரான ரெசிபியில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Bye bye.